வணக்கம், உங்களை வரவேற்கிறோம். அன்பான நண்பர்களே, மரணம் என்பது வாழ்க்கையின் இறுதி உண்மை. நமது சனாதன தர்மத்தில் உடல் இறக்கும் போது ஆன்மா இந்த உலகில் மற்றொரு உடலில் நுழைகிறது என்று நம்பப்படுகிறது. நம் வாழ்வில் நாம் குவித்துள்ள செல்வமும் பணமும் இங்கேயே இருக்கும். நாம் இந்த உலகத்திற்கு வெறும் கையுடன் வருகிறோம், வெறும் கையுடன் செல்கிறோம். ஆனால் நமது சனாதன தர்மத்தில் மரணத்திற்குப் பிறகு நம்முடன் செல்லும் சில விஷயங்கள் இருப்பதாகவும் நம்பப்படுகிறது. அந்த விஷயங்களைப் பற்றி தான் நாம் பார்க்கப் போகிறோம். ஒரு முறை விஷ்ணுவின் பரம பக்தரும் வாகனமுமான கருடன் தனது பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை அடைந்தார். வாழ்க்கை மற்றும் மரணத்தின் ஆழமான மர்மங்களைப் பற்றி அவர் மனதில் பல கேள்விகளை எழுப்பிக் கொண்டிருந்தார். அவர் அமைதியற்றவராக இருந்தார். இந்த கேள்விகளுக்கான பதில்களை தெரிந்து கொள்ள மிகவும் ஆர்வமாக இருந்தார். கருடனின் இந்த ஆர்வம் சாதாரணமானது அல்ல, ஆனால் அது வாழ்க்கை மற்றும் இறப்பு பற்றிய ஆழமான ஆன்மீக மர்மங்களுடன் தொடர்புடையது. கருட பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் பாதங்களில் வணங்கி முழு பணிவுடன் அவரின் சிக்கலுக்கான விடையை கேட்டார். அதற்கான பதில் மிகவும் சிக்கலானது என்பதையும், வாழ்க்கையின் உண்மையை நன்கு புரிந்து கொள்பவர்களால் மட்டுமே அதை கொடுக்க முடியும் என்பதையும் அவர் அறிந்திருந்தார். நண்பர்களே, இந்த GarudaPurana கதையை கேட்பதால் உங்கள் பாவங்கள் அனைத்தும் அழிந்து உங்களுக்கு பல புண்ணியங்கள் வந்து சேரும். எனவே இதை கடைசி வரை முழுமையாக பாருங்கள். இப்பொழுது பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் கருடனை அன்பான பார்வையுடன் பார்த்து, ஓ கருடா, நீ மிக முக்கியமான மற்றும் தீவிரமான கேள்வியை கேட்டிருக்கிறாய் என்றார். மரணம் என்பது வாழ்க்கையின் தவிர்க்க முடியாத உண்மை. ஒவ்வொரு உயிரினமும் அதை எதிர்கொள்ள வேண்டும். ஆனால் மரணம் என்பது உடலுக்கு மட்டுமே என்பதை மனதில் கொள்ள வேண்டும். ஆன்மா அழியாதது. ஆன்மா பிறப்பதும் இல்லை, இறப்பதும் இல்லை. அது ஒரு உடலை விட்டு வெளியேறி இன்னொரு உடலுக்குள் நுழைகிறது. ஆனால் இந்த செயல்பாட்டில் ஆன்மாவுடன் செல்லும் சில சிறப்பு விஷயங்கள் உள்ளன. மரணத்திற்கு பிறகும் ஆன்மாவுடன் இருக்கும் அந்த 5 விஷயங்களைப் பற்றி இன்று நான் உனக்கு சொல்கிறேன் என்றார் பகவான் கிருஷ்ணர். கருட பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் வார்த்தைகளை முழு கவனத்துடன் கேட்டு, ஓ கடவுளே, இந்த 5 விஷயங்கள் என்னவென்று அறிய நான் மிகவும் ஆர்வமாக உள்ளேன் என்றார். இந்த ஆழமான ரகசியத்தை நான் புரிந்து கொள்ளும் வகையில் அதன் உரையை எனக்கு கொடுங்கள். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் தீவிரமாக பதிலளித்தார். ஓ என் அன்பு கருடா, முதலில் ஆசையை பற்றி பேசலாம். ஒரு மனிதனின் மரணத்திற்கு பிறகு அவனுடன் இருக்கும் முதல் விஷயம் ஆசைதான். அடுத்த பிறவியிலும் அது அவனுடன் செல்கிறது. ஆசை என்பது ஆன்மாவை ஒரு புதிய உடலை நோக்கி இழுக்கும் சக்தி. ஆசை ஒரு மனிதனை புதிய உடலை எடுக்க தூண்டுகிறது. ஒரு மனிதன் இறக்கும் போது அவனது உடல் மட்டும்தான் அழிக்கப்படுகிறது. ஆனால் அவனுடைய எல்லா ஆசைகளும் ஏக்கங்களும் அவனுடனேயே செல்கின்றன. இந்த ஆசைகள் அவனை அடுத்த பிறவியில் ஒரு புதிய உடலை பெற வைக்கின்றன. ஸ்ரீ கிருஷ்ணரின் வார்த்தைகளை இன்னும் விரிவாக புரிந்து கொள்ள கருடன் தனது விருப்பத்தை வெளிப்படுத்தியுள்ளார். பிரபு, ஆசை பற்றி மேலும் சொல்லுங்கள். இந்த ஆசை எப்படி நம்மை ஒரு புதிய உடலை பெற தூண்டுகிறது?
கருடனின் இந்த ஆர்வத்தை புரிந்து கொண்ட ஸ்ரீ கிருஷ்ணர், ஓ கருடா, ஆசை என்பது ஒரு மனிதனின் மனதிலும் இதயத்திலும் ஆழமாக பதிந்திருக்கும் ஒன்று என்றார். ஒரு மனிதன் இறக்கும்போது அவனது உடல் அழிக்கப்படுகிறது. ஆனால் அவனது ஆசைகள் உயிருடன் இருக்கும். இந்த ஆசைகள் அவனை மீண்டும் உயிர் பெற கட்டாயப்படுத்துகின்றன. அதனால்தான் நமது மத நூல்களில் முக்தியடைய மரணத்தின் போது அனைத்து ஆசைகளையும் கைவிடுவது அவசியம் என்று கூறப்பட்டுள்ளது. தங்கள் வாழ்க்கையின் முடிவில் தங்கள் ஆசைகளை துறப்பவர்கள் வைகுண்ட லோகத்தை அடைகிறார்கள். அங்கு அவர்கள் மீண்டும் பிறக்க வேண்டியதில்லை. ஆனால் தங்கள் ஆசைகளை கைவிட முடியாதவர்கள் புதிய உடலுடன் புதிய வாழ்க்கைக்கு திரும்புகிறார்கள். கருடன் ஸ்ரீ கிருஷ்ணரிடம் கூறினார். அவர் இதை பற்றி யோசித்து, கடவுளே, இதன் பொருள் ஆசைகள் நம்மை மறுபிறப்புச் சுழற்சியில் பிணைக்கின்றனவா என்று கேட்டார். கருடனின் வார்த்தைகளை ஆதரித்து பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் கூறினார், ஓ கருடா, முற்றிலும் சரி. ஆசைகள் மனிதனை இந்த உலகத்தின் சிக்கலில் பிணைக்கின்றன. மனிதன் தனது ஆசைகளிலிருந்து விடுபடும் வரை அவன் இந்த உலகத்தில் மீண்டும் மீண்டும் பிறக்க வேண்டும். அதனால்தான் மத நூல்களில் ஒருவரின் ஆசைகளை கைவிடுவதே முக்திக்கான பாதை என்று கூறப்பட்டுள்ளது. ஆசை என்பது ஆன்மாவுடன் தொடர்புடைய மிக முக்கியமான மற்றும் ஆழமான விஷயம் என்பதை கருடன் புரிந்து கொண்டார். பின்னர் அவர் கடவுளிடமிருந்து இன்னொரு விஷயத்தை பற்றி அறிய விரும்புவதாக கூறினார். அவர் கேட்டார், ஓ ஆண்டவரே, மரணத்திற்குப் பிறகும் ஆன்மாவுடன் செல்லும் மற்றொரு விஷயத்தை பற்றி இப்போது எனக்குச் சொல்லுங்கள். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் கூறினார், ஓ கருடா, இரண்டாவது விஷயம் காமம். காமமும் ஒரு வகையான ஆசைதான். ஆனால் அது குறிப்பாக பொருள் மற்றும் உலக இன்பங்களுக்கான ஆசையுடன் தொடர்புடையது. காமம் என்பது முடிவுக்கு கொண்டு வருவது மிகவும் கடினமான ஒன்று. மரணத்தை நெருங்கியிருப்பவர்களால் கூட காமத்திலிருந்து முழுமையாக விடுபட முடியாது. காமம் ஒரு சக்தி. மனிதனை ஜட இன்பங்கள் மற்றும் மகிழ்ச்சியை நோக்கி ஈர்க்கும். உலக இன்பங்களுக்கான ஆசைதான் மனிதனை கட்டுப்படுத்துகிறது. கருடன் மீண்டும் கேட்டார், ஓ கடவுளே, ஒரு நபர் காமத்திலிருந்து விடுபட முடியுமா? ஆம் என்றால் எப்படி என்று கூறுங்கள். பகவான் கிருஷ்ணர் பதில் அளித்தார், ஹே கருடா, காமத்திலிருந்து விடுபடுவது சாத்தியம். ஆனால் அது மிகவும் கடினம். காமத்திலிருந்து விடுபட மனம், புத்தி மற்றும் ஆன்மாவின் முழுமையான சுத்திகரிப்பு அவசியம். தியானம், தவம் மற்றும் உண்மையான அறிவு மூலம் மட்டுமே ஒரு மனிதன் காமத்திலிருந்து விடுபட முடியும். இதனால்தான் பல சாதுக்களும் துறவிகளும் தங்கள் வாழ்நாளின் பெரும் பகுதியை தவத்திலும் தியானத்திலும் செலவிடுகிறார்கள். இதனால் அவர்கள் காமத்திலிருந்து விடுபட முடியும். ஆழ்ந்த சிந்தனைகளில் மூழ்கியிருந்த கருடன், ஓ கடவுளே, அடுத்த பிறவிக்கு காமமும் நம்முடன் வருகிறதா என்று கேட்டார். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் தலையை ஆட்டி, ஆம் கருடா, காமமும் ஆன்மாவுடன் அடுத்த பிறவிக்குச் செல்கிறது என்றார். ஆசை ஒரு மனிதனை ஒரு புதிய உடலை பெறத் தூண்டுவது போல ஆசை அவனை பொருள் இன்பங்களை பெறத் தூண்டுகிறது.
ஒருவரின் ஆசை நிறைவேறாமல் போனால் அடுத்த பிறவியில் அதை நிறைவேற்ற முயற்சிக்கிறார். இதனால்தான் நம் வாழ்வில் காமத்தை தவிர்க்க கற்றுக் கொடுக்கப்படுகிறது. மேலும் ஸ்ரீ கிருஷ்ணர், கருடா, Karma மனிதனின் வாழ்க்கையின் மிக முக்கியமான பகுதியாகும். ஒரு மனிதன் தன் வாழ்க்கையில் என்ன செயல்களைச் செய்தாலும் அவை அவனுடன் செல்கின்றன. நல்ல செயல்களாக இருந்தாலும் சரி, கெட்ட செயல்களாக இருந்தாலும் சரி, மரணத்திற்கு பிறகும் செயல்கள் ஒருவருடன் இருக்கும். ஒருவரின் அடுத்த பிறவியின் திசையை Karma தீர்மானிக்கிறது. ஒருவர் தனது வாழ்க்கையில் நல்ல செயல்களைச் செய்திருந்தால் அடுத்த பிறவியில் அவருக்கு மகிழ்ச்சியும் அமைதியும் கிடைக்கும். ஆனால் அவன் பாவச் செயல்களைச் செய்திருந்தால் அவன் நரகத்தை சந்திக்க வேண்டும். கருடன் கேட்டார், ஓ கடவுளே, கர்மசக்தி மிகவும் சக்தி வாய்ந்ததா? அது நம் அடுத்த பிறவியில் நம்மை பாதிக்குமா என்று கேட்டார். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர், ஆம் கருடா, கர்மசக்தி மிகவும் சக்தி வாய்ந்தது என்று பதிலளித்தார். இந்த வாழ்க்கையில் நாம் செய்யும் செயல்கள் நமது அடுத்த பிறவிக்கு அடிப்படையாகின்றன. இதனால்தான் நாம் எப்போதும் நல்ல செயல்களைச் செய்ய வேண்டும். அப்போதுதான் நமது எதிர்காலம் பிரகாசமாக இருக்கும். கர்மாவின் வேகம் பல பிறவிகளுக்கு நம்மை விட்டு பிரியாது. கருடன் ஸ்ரீ கிருஷ்ணரின் வார்த்தைகளை தீவிரமாக கேட்டார். பின்னர் சிறிய விஷயத்தை பற்றி அறிய தனது விருப்பத்தை வெளிப்படுத்தினார். அவர், ஓ ஆண்டவரே, இப்போது ஆன்மாவுடன் செல்லும் நான்காவது விஷயத்தை பற்றி எனக்குச் சொல்லுங்கள் என்றார். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் கூறினார், ஓ கருடா, கடன் என்பது ஒரு சிறிய விஷயம். கடன் என்பது ஒருவரின் மரணத்திற்குப் பிறகும் அவர் மீது இருக்கும் சுமை. ஒருவர் கடன் வாங்கி அதை திருப்பிச் செலுத்தவில்லை என்றால் அந்த கடன் அவரோடு அடுத்த பிறவிக்கும் செல்லும். கருடன் சற்று ஆச்சரியப்பட்டு இறைவனிடம், ஓ கடவுளே, கடன் கூட இறந்த பிறகும் உண்மையில் ஆன்மாவுடன் இருக்கிறதா என்று கேட்டார். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் தலையசைத்து, ஆம் கருடா, கடன் என்பது ஒருவரின் மரணத்திற்குப் பிறகும் அவரை விட்டுச் செல்லாத ஒரு விஷயம் என்றார். கடன் சுமை மிகவும் கனமானது. ஒருவர் தனது வாழ்க்கையில் வாங்கிய கடனை திருப்பிச் செலுத்தவில்லை என்றால் அது அவரது அடுத்த பிறவியிலும் அவருடன் இருக்கும். கருடன் மிகுந்த ஆர்வத்துடன், இறைவா, இதற்கு ஒரு உதாரணம் தர முடியுமா என்று கேட்டார். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் கூறினார், ஓ கருடா, கவனமாக கேள். ஒருவர் மற்றொருவரிடமிருந்து கடன் வாங்கும்போது அது வெறும் பொருள் அல்லது பண பரிவர்த்தனை மட்டுமல்ல, அது ஆன்மாவை பிணைக்கும் ஒரு பிணைப்பாக மாறுகிறது. ஒருவர் இறப்பதற்கு முன் தனது கடனை அடைக்க முடியாவிட்டால் அந்த சுமை அவரோடு அடுத்த பிறவி வரை செல்கிறது. இந்த கடன் நிதி சார்ந்தது மட்டுமல்ல, அது உணர்ச்சி ரீதியானதாகவும் மன ரீதியானதாகவும் ஆன்மீக ரீதியானதாகவும் கூட இருக்கலாம்.
ஒருவன் கடனுடன் இறந்தாலும் அவன் அதற்கான பணத்தை மறு உலகத்தில் செலுத்த வேண்டும். மேலும் கடனை திருப்பிச் செலுத்தவில்லை என்றால் அடுத்த பிறவியில் இந்த கடனால் அவர் சிரமங்களை சந்திக்க நேரிடும். அவரது அடுத்த பிறவியில் அவரது உடல் உறுப்புகளில் ஒன்று செயலிழந்து அதன் காரணமாக அவர் தனது செயல்களுக்கு பணம் செலுத்த வேண்டியிருக்கும். இதை தீவிரமாக கேட்ட கருடன், ஓ கடவுளே, கடனின் தாக்கம் இவ்வளவு ஆழமாக இருக்கும் என்பதை அறிந்து நான் ஆச்சரியப்படுகிறேன் என்றார். இதன் பொருள், நாம் நம் வாழ்க்கையில் நல்ல செயல்களைச் செய்வது மட்டுமல்லாமல் ஒருவரிடமிருந்து வாங்கிய கடனை சரியான நேரத்தில் திருப்பிச் செலுத்த வேண்டும். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் புன்னகைத்து, ஓ கருடா, நீ உணர்ந்தது முற்றிலும் சரி. கடன் சுமை மிகவும் அதிகமாக பாரத்தை ஒரு மனிதனுக்கு கொடுக்கும் என்றார். கடனுடன் இறந்தவர் அடுத்த பிறவியிலும் அதன் விளைவுகளை அனுபவிக்க வேண்டும். அதனால்தான் நமது மதத்தில் ஒருவர் கஷ்டப்பட்டால் நீ ஒருவரிடமிருந்து வாங்கிய கடனால்தான் இவ்வளவு கஷ்டப்படுகிறாய் என்று கூறப்படுகிறது. அந்த கடனை மரணத்திற்கு முன் செலுத்த வேண்டும் என்று கூறினார் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர். கருடன் முழு விஷயத்தையும் கவனமாக புரிந்து கொண்டு ஐந்தாவது விஷயத்தை பற்றி அறிய விரும்பினார். அவர் கேட்டார், ஓ கடவுளே, இப்போது ஆன்மாவுடன் செல்லும் ஐந்தாவது மற்றும் கடைசி விஷயத்தை பற்றி எனக்குச் சொல்லுங்கள் என்று கூறினார். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் புன்னகையுடன் கருடனிடம் கூறினார், ஓ கருடா, இப்போது நான் உனக்கு ஐந்தாவதும் மிக முக்கியமானதுமான விஷயத்தை பற்றிச் சொல்கிறேன். அது மரணத்திற்குப் பிறகு ஆன்மாவுடன் செல்கிறது என்றார். அதுதான் கடவுள் பக்தி. பக்தி என்பது மிகவும் புனிதமானதும் நித்தியமானதும் ஆகும். அது ஒரு உயிரின் சரீர முடிவிற்கு பிறகும் ஆன்மாவுடன் இருக்கும். இது ஆன்மாவிற்கு வழிகாட்டியாக மட்டுமல்லாமல் ரட்சிப்பை அடைவதற்கான எளிய மற்றும் உயர்ந்த பாதையாகவும் உள்ளது. கருடன் பக்தியுடன் பகவானை நோக்கி, ஓ கடவுளே, பக்தியை பற்றி இன்னும் விரிவாகச் சொல்லுங்கள். இந்த பக்தி ஆன்மாவுடன் எவ்வாறு செல்கிறது? அடுத்த பிறவியில் அதன் விளைவு என்ன என்றார். கருடனை பார்த்து பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் தீவிரமாக பதிலளித்தார். கருடா, பக்தி என்பது ஒரு மனிதன் தன் கடவுளிடம் காட்டும் அன்பு. அன்பு அவனை இந்த வாழ்க்கையில் பாதுகாப்பது மட்டுமல்லாமல் மரணத்திற்குப் பிறகு ஆன்மாவையும் வழிநடத்துகிறது. ஒருவர் கடவுளை உண்மையான இதயத்துடன் வழிபடும்போது அவர் கடவுளுடன் இணைக்கப்படுகிறார். கடவுள் பக்தியின் விதையை அவரது ஆன்மாவில் விதைக்கிறார். அது இறந்த பிறகும் அவருடன் இருக்கும். இந்த பக்தி ஆன்மாவை ஒரு புதிய வாழ்க்கைக்குள் தள்ளுகிறது. அங்கு அது முக்தியை அடையும் வாய்ப்பை பெற்று தருகிறது. கருடன் ஆர்வத்துடன் கேட்டார், ஓ கடவுளே, இந்த பக்தி எந்த நிலையிலும் முக்தியை அளிக்குமா? கருடா, ஒரு மனிதன் உண்மையான மனதுடன் கடவுளிடம் அடைக்கலம் புகுந்து தனது அனைத்து செயல்களின் பலனையும் கடவுளுக்கு அர்ப்பணிக்கும் போது அந்த பக்தி அவனை உலகத்தின் கட்டுகளிலிருந்து விடுவிக்கிறது என்று ஸ்ரீ கிருஷ்ணர் விளக்கினார். இந்த பக்தி ஒருவருக்கு தனது வாழ்க்கையில் நடக்கும் நல்லது அல்லது கெட்டது எதுவாக இருந்தாலும் அதை கடவுளின் விருப்பமாக ஏற்றுக்கொள்ளும் வலிமையை அளிக்கிறது.
ஒருவருக்கு கடவுள் மீது இவ்வளவு பக்தி இருக்கும்போது அவரது செயல்கள் கூட அவரை கட்டுப்படுத்தாது. ஏனென்றால் அவர் ஒவ்வொரு செயலையும் கடவுளுக்கு அர்ப்பணிக்கிறார். ஒருவன் இந்த வாழ்க்கையில் கடவுளை வழிபட்டால் அந்த பக்தியே அடுத்த வாழ்க்கையில் அவனை வழிநடத்தும். இதனால்தான் பல துறவிகளும் பக்தர்களும் தங்கள் முந்தைய பிறவியின் பக்தியை நினைவில் வைத்துக்கொண்டு அடுத்த பிறவியிலும் கடவுளை வழிபடுகிறார்கள். ஒருவர் கடவுளை வழிபடும்போது அவர் இந்த வாழ்க்கையில் மட்டுமல்ல, அடுத்த வாழ்க்கையிலும் அவருடன் இருக்கிறார் என்று பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் மேலும் கூறினார். பக்தி என்பது ஆன்மாவுடன் சேர்ந்து உலகம் மற்றும் காலத்தின் ஒவ்வொரு பிணைப்பையும் கடந்து செல்லும் விலைமதிப்பற்ற சொத்து. இந்த பக்தியே ஆன்மாவை கடவுளிடம் நெருக்கமாக கொண்டு வந்து பிறப்பு மற்றும் இறப்பு சுழற்சியிலிருந்து விடுவிக்கிறது. கருடன் பகவானிடம், ஓ பகவானே, பக்தியை இன்னும் சக்தி வாய்ந்ததாக மாற்ற ஏதாவது சிறப்பு வழி இருக்கிறதா என்று கேட்டார். ஸ்ரீ கிருஷ்ணர் புன்னகைத்து, ஓ கருடா, பக்தியில் எந்த முறையும் இல்லை. அது மனிதனின் உண்மையான அன்பு மற்றும் அர்ப்பணிப்பை அடிப்படையாகக் கொண்டது என்றார். பக்தி பாதை எளிமையானது. அதற்கு அன்பும் நம்பிக்கையும் மட்டுமே தேவை. ஒரு நபர் தன்னலமின்றி கடவுளை நேசித்து நம்பும்போது அது அவரது பக்தியை வலுப்படுத்துகிறது. அதை எந்த குறிப்பிட்ட வழிபாட்டு பாதை அல்லது சடங்குகளாலும் அளவிட முடியாது. நன்மையின் எளிய வடிவம் கடவுள் மீதான அன்பும் பக்தியும் ஆகும். கருடன் மிகுந்த பக்தியுடன் கூறினார், ஓ ஆண்டவரே, இந்த பெரிய உண்மையை நீங்கள் எனக்கு உணர்த்தினீர்கள். இப்போது நான் புரிந்து கொண்டேன். பக்தி என்பது மரணத்திற்குப் பிறகும் ஆன்மாவுடன் தங்கி அதை முக்திக்கு அழைத்துச் செல்லும் மிகப்பெரிய விஷயம் என்று கருடன் ஆழ்ந்த திருப்தியுடன், ஓ கடவுளே, இன்று நீங்கள் என் எல்லா கேள்விகளுக்கும் பதிலளித்து எனக்கு மகத்தான அறிவை கொடுத்திருக்கிறீர்கள் என்றார். இப்போது எனக்கு புரிகிறது, மரணத்திற்குப் பிறகும் ஆன்மாவில் சில விஷயங்கள் உள்ளன. அவை நமது அடுத்த வாழ்க்கையை பாதிக்கின்றன. ஆசை, காமம், Karma, கடன் மற்றும் நல்லொழுக்கம், இந்த 5 விஷயங்களும் வாழ்க்கைக்குப் பிறகும் ஆன்மாவுடன் இருக்கும். மேலும் ஒரு புதிய வாழ்க்கையின் திசையை நமக்கு காட்டுகின்றன. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் புன்னகைத்து, ஓ கருடா, இந்த உலகம் கர்ம விதியையும் அதன் விளைவுகளையும் பின்பற்றுகிறது என்றார். ஒரு மனிதன் செய்யும் எந்தச் செயல்களும் நம்மை முக்தியை நோக்கி அழைத்துச் செல்வது போல. கருடன் ஸ்ரீ கிருஷ்ணரை வணங்கி, ஓ கடவுளே, உங்கள் அறிவுக்கும் ஆசீர்வாதங்களுக்கும் நான் மிகவும் நன்றியுள்ளவனாக இருக்கிறேன் என்றார். இப்போது நான் இவற்றை என் இதயத்தில் புதைத்து உலக நன்மைக்காக பரப்புவேன். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் கருடனை ஆசீர்வதித்து, ஓ கருடா, போய் இந்த உரையை உலகில் பரப்பு என்றார். இந்த உண்மையை புரிந்து கொள்பவர் தனது வாழ்க்கையை உண்மை மற்றும் நீதியின் பாதையில் கொண்டு செல்வார். கருடன் மீண்டும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் பாதங்களில் விழுந்து வணங்கி வானத்தை நோக்கி பறந்தார். அவர் மனதில் அமைதியும் திருப்தியும் நிலவியது.
இந்த விலைமதிப்பற்ற அறிவை உலகின் ஒவ்வொரு மூலையிலும் பரப்ப அவர் உறுதியாக இருந்தார். இதன் மூலம் அனைத்து உயிரினங்களும் தங்கள் வாழ்க்கை மற்றும் இறப்பு பற்றிய உண்மையை புரிந்து கொள்ள முடியும். எனவே நண்பர்களே, இந்த வழியில் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் கருடனிடம் மரணத்திற்கு பிறகு ஆன்மாவுடன் செல்லும் 5 விஷயங்களைப் பற்றி கூறினார். ஆசை, காமம், கர்மம், கடன், பக்தி ஆகிய ஐந்தும் நமது அடுத்த பிறவியை தீர்மானிக்கின்றன. இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். வீடியோவை லைக் செய்து கமெண்டில் ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா என்று எழுதுங்கள். மேலும் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். உங்கள் அனைவருக்கும் நன்றி.